இந்த கல்லூரி வளாகத்தில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பட்டமளிப்பு விழாவை பார்க்கிற போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது. ஏராளமான நூற்றுக்கணக்கான பெற்றோர்கள் வருகை தந்து தங்களுடைய குழந்தைகள் இன்றைக்கு பட்டம் பெறுவதை பார்த்து மகிழ்கிற அந்த சூழலை நாங்களும் மேடையிலிருந்து பார்த்து களித்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நாள். இன்று காலை நீங்கள் தொலைக்காட்சிகளில் பார்த்திருப்பீர்கள். டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு 1021 மருத்துவர்களுக்கு இன்றைக்கு பணி ஆணைகளை தந்தோம். 1021 மருத்துவர்களுக்கு இன்றைக்கு பணி ஆணைகள் தரப்பட்டது. நீங்கள் கேட்கலாம், இதில் என்ன விசேஷம் என்று கேட்கலாம். உண்மையில் விசேஷம்தான். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கிருந்தாலும் மருத்துவர்களாக பணியிடங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரசு பணியாளர்களுக்கான எந்த பணியிடமாக இருந்தாலும் பணியிடம் உருவாக்கப்பட்டு அதற்கான ப்ரொசீஜர் முடிவடைந்ததற்கு பிறகு அவர்களை பணியில் அமர்த்துவது என்பது அலுவலர்கள் செய்கிற அந்த அபிஷியல் ஒர்க். அலுவலர்கள் ஒவ்வொரு இடத்திற்கும் எங்கெங்கே இந்த பணியிடத்திற்கு யார் யார் தேவை என்பதை பொருந்து அவர்களுக்கு உத்தரவுகளை அளிப்பார்கள். ஆனால் இன்றைக்கு மருத்துவர்களை பொறுத்தவரை அவரவருடைய சொந்த ஊர்களில் அவர்கள் விரும்புகிற இடங்களில் இருந்தால் மட்டுமே ஆத்மாத்மாக பணி செய்ய முடியும் என்பதை நன்கு உணர்ந்தவன் நான். அண்மையில் காவேரிப்பாக்கம் என்கின்ற ஒரு பகுதியில் தினந்தோறும் நான் செல்லுகிற இடங்களெல்லாம் சர்ப்ரைஸ் விசிட் என்கின்ற வகையில் ஏதாவது ஒரு மருத்துவமனையை போய் ஆய்வு செய்து வருகிறேன். அங்கே 24 மணி நேரமும் பிரசவம் பார்க்கப்படும் என்கின்ற பெயர் பலகை இருக்கிறது. நான் உள்ளே போன போது மருத்துவர் ஒருவரும் இல்லை. உடனடியாக டியூட்டி டாக்டரை போனில் தொடர்பு கொண்டு, எங்கே நீங்கள் பணிக்கு வரவில்லையா என்று கேட்டேன். என்னுடைய பணி காலையில் முடிந்து விட்டது, 4 மணியோடு முடிந்து விட்டது. இன்னொரு மருத்துவர், அவர் BMO, அவர்தான் இந்த மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு இன்னொரு இடத்திலும் இந்த BMO incharge இருப்பதால் அங்கே சென்றிருப்பார் என்று கருதுகிறேன் என்றார். சரி, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் இங்கே பணிக்கு என்று கேட்டேன். குன்றத்தூரிலிருந்து வருகிறேன் என்றார். குன்றத்தூரிலிருந்து தினந்தோறுமா காவேரி பாக்கத்துக்கு வருகிறீர்கள் என்று கேட்டேன். ஆமாம், தினந்தோறும் தான் வருகிறேன் என்றார். குன்றத்தூர் எங்கே இருக்கிறது, காவேரி பாக்கம் எங்கே இருக்கிறது? இவரால் தினந்தோறும் காலையில் பேருந்து பிடித்து அங்கே வந்து பணியாற்றிவிட்டு மாலையில் வீட்டுக்கு செல்வது என்பது எவ்வளவு பெரிய கடினமான காரியம். எனவேதான் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மருத்துவர்களுடைய நீண்டகால கவலையாக இருந்தது, அவரவர்கள் வசிக்கும் பகுதிகளில் அவரவர்களுக்கு இல்லங்களுக்கு அருகில், ஊர்களுக்கு அருகில் வேலை கிடைத்தால் அவர்கள் மிகுந்த ஒரு நல்ல மனநிலையோடு பணியாற்றுவார்கள். அதனால்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலின்படி கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு முன்னால் முதன்முறையாக இந்த துறையில் கவுன்சிலிங் என்கின்ற வகையில் கலந்தாய்வு முறையில் அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு போவதற்குரிய அந்த நடைமுறைகளை மேற்கொண்டோம். அந்த வகையில் இதுவரை 11,500க்கும் மேற்பட்ட மருத்துவர்களுக்கு கடந்த 2.5 ஆண்டுகளில் கலந்தாய்வு மூலம் அவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியில் சென்றிருக்கிறார்கள். ப்ரொமோஷன் கவுன்சில் என்கின்ற வகையில் பதவி உயர்வுக்கு பிறகு நடைபெறுகிற அந்த கலந்தாய்வும் நடைபெற்று அதுவும் இதுவரை ஒரு 4700 மருத்துவர்களுக்கு இந்த ப்ரமோஷன் கவுன்சில் தரப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சிறப்புகள் மருத்துவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிற நிலையில் இன்றைக்கு 1021 மருத்துவர்கள் பணியாணைகள் தரப்பட்டிருக்கிறது என்றால், நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இதில் என்ன விசேஷம் என்றால், உண்மையில் இதுவரை ஒரு அரசு பணியிடத்திற்கு ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸுக்கு கவுன்சிலிங் நடத்தப்பட்டது என்பது இந்திய வரலாற்றில் இன்றைக்குத்தான் முதல் முறை. அலுவலர்கள் தாங்கள் விரும்புகிற இடத்திற்கு அந்த மருத்துவரை அனுப்பி அவர்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் அவர்களுக்கு அந்த பணியை திணித்து அந்த மருத்துவர்கள் அங்கே அரைகுறை மனதோடு பணியாற்ற தொடங்கி அது எந்த அளவுக்கு பெரிய அளவில் சிறப்பு வரும் என்பது தெரியாது. எனவேதான் ஒரு கவுன்சிலிங் நடத்த சொல்லி 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் கவுன்சிலிங் நடத்தி இந்த 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் நடத்தப்பட்ட கலந்தாய்வில் அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு அவர்கள் அந்த இடங்களை தேர்வு செய்து அதற்கான பணியாணைகளை நேற்று ஒரே நாளில் அவர்களுக்கு திட்டமிட்டு அது தயார் செய்து இன்றைக்கு வழங்கினோம். 1021 பேருக்கும் இன்று காலை நான் அந்த பணியாணைகளை வழங்கினேன். ஒவ்வொருவரும் அந்த பணியாணையை பெற வருகை தந்த மேடையில் நின்று வாங்கிய போது அவருடைய முகத்தில் ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இருக்க முடியாது. அவர்கள் நினைத்த இடத்தில் வேலை கிடைத்தது என்பது ஒரு பெரிய அளவிலான மகிழ்ச்சி. அதேபோல் அது கூட MRBயின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியிடங்கள், மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்யர்மெண்ட் போர்டு என்று சொல்லப்படுகிற MRBயின் மூலம் அந்த பணியிடங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னமும் கூட தமிழ்நாட்டில் காலியாக இருக்கிற பணியிடங்கள் 983 மருந்தாளுநர் பணியிடங்களுக்கான அந்த தேர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 1266 சுகாதார ஆய்வாளர்களுக்கான அந்த பணியிடங்கள் இன்றைக்கு தேர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2271 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு அந்த தேர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த பணியிடங்கள் எல்லாம் இன்னும் ஓரிரு மாத காலத்தில் அவர்களுக்கு வழங்கப்படவிருக்கிறது. இந்தியாவிலேயே ஒரு திறந்த நிலையில், அதாவது ஒரு டிரான்ஸ்பரண்ட் டிரான்ஸ்ஃபர்ஸ் என்பதையும் கடந்து அவர்களுக்கான இந்த பணி நியமனங்களும் கூட எந்தவித அலைச்சலும் இல்லாமல், எந்த விதமான குளறுபடிகளுக்கும் இடமில்லாமல் நேர்மையாக வெளிப்படை தன்மையோடு அந்த பணி நியமனங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மருத்துவத்துறை வரலாற்றில் அது ஒரு மகத்தான சாதனையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய சாதனைகளில் ஒன்றாகத்தான் இன்று காலை 61 பணியிடங்களுக்கு இன்றைக்கு பணி ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது.